Lyca production Subaskaran தயாரிப்பில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பன்னிரண்டு முதல் உலகமெங்கும்.
நாளைக்கு இந்த சமுதாயம் நல்ல ஒழுக்கமான சமுதாயமாக மாறணும்னா உங்கள் பங்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
இப்போ யாராவது யாராவது பற்றி பேசினா அவங்களுக்கு கீழே கண்ணா பண்ணான்னு கமெண்ட் பண்ணுறதோ இது ஒரு பெரிய வீரமோ இது பெரிய விஷயமோ கிடையாது.
ம்.
எப்போ பார்த்தாலும் ஒரு சட்டை சச்சரவு, எப்போ பார்த்தாலும் கரூரில் போனால் செத்துட்டான்ட்டு வருது, மதுரை மாநாட்டில் போனால் செத்துட்டான் பிரச்சனை, இதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தால் நாடு வளர்ச்சி அடையுமா?
ம்.
கடவுள் ஒரு பெரிய இடத்த உங்களுக்கு தந்திருக்கார்.
ம்.
அந்த இடத்துல இருந்து அவர்களை நல்வழிப்படுத்துவதும் அவங்களை வளர்வதற்கும் அவங்களை பக்குவப்படுத்துவதற்கும் உங்கள் வார்த்தையை கட்டுப்படுவாங்க. அதை செய்யறதுக்கு நீங்கள் கூட இருப்பவர்கள் கொடுக்குற தவறான ஒரு ஆலோசனைகள், நீங்கள் உடனே சிஎம் ஆயிடலாம், நீங்கள் அப்படி போயிடலாம், அவ்வளோ சம்பாத்தியம் பண்ணலாம், இப்படி பண்ணிடலாம், இது பண்ணிடலாம், இது அவங்களெல்லாம் பழி வாங்கலாம்.
ம்.
அன்னைக்கு சொல்கிறார் நாங்கள் ரவுடிகளாகிடுவோங்கிறார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ரவுடிசம் நாங்கள் என்ன நீ காட்டுறோங்கிறாரு ஆதவ். அப்போ இதெல்லாம் எதுக்கு? நம்ம த பைத்தியக்காரங்களா தமிழ்நாட்டில் இருக்க மக்கள்லாம் எங்களை ரவுடிசம் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன விட்டுருவோமா எல்லாரும்? இல்லை, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு தவறான ரூட்டுக்குள்ளே இருந்து வந்தவர். அவருக்கு தவறான சிந்தனைகள் தான் தெரியும், அவருக்கு நல்ல சிந்தனைகளே தெரியாது. அவருக்கு அவருக்கு என்ன பெரிய பலசாலி, என்ன செய்திருக்காரு? பல சிக்கல்களை சமாளிக்கிற நேரத்தில் இருந்திருக்கேன். அதுக்காக நான் வீட்டில் போய் படுத்து கிடக்க முடியுமா? பத்து பேர் உங்கள் கூட போனால் ஜெய்சிலாம் போய் வீட்டில் போய் படுத்து செத்து போயிட்டான்.
ம்.
ரவிராஜா வீட்டில் போய் படுத்துட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கிடக்குறான்.
ம்.
ஏசி குமார் எந்தால போனான்னு தெரியல, திருச்சி ராஜா எங்கே போனான்னு தெரியல.
ம்.
அதே மாதிரி நானும் வீட்டில் போய் படுத்து கிடந்து ஒதுங்கி நானும் போகணுமா?
ம்.
அதுக்காக பிறந்து வளர்ந்துருக்கோம். எங்கள் அம்மா அம்மா அதுக்காக என்ன பெற்று விட்டுருக்காங்க. நம்ம யார் பேரில் செய்வோம்? அவர் பேரில் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருப்போம், அவர் பேரில் தான் திட்டங்கள் போட்டிருப்போம்.
ம்.
இப்பவும் வருடந்தோறும் அவருடைய பிறந்த நாளைக்கு நான் செய்துட்டு தான் இருக்கேன். இப்பவும் நான் செய்யாமல் அதை செய்கிறதெல்லாம் ஐம்பது பிறந்த நாள்ல ஐம்பது ஆடுகள் கொடுத்துருவேன். நாற்பத்தஞ்சாவது பிறந்த நாள்ல நாற்பத்தஞ்சு தையல் மிஷின் கொடுப்பேன். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்வியல் அதில் இருக்கும் சார்.
ம்.
திட்டங்கள் அப்படி தான் சார் இருக்கணும். ஒன்லி பொழுதுபோக்கில் இருந்து நீங்கள் இப்போ அரசியலுக்கு வரீங்க,
ம். ம்.
ஏன் கூட இருந்து அவரால் பண்ண முடியல?
ம்.
ஏன் அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு வந்தார்? அந்த கட்சியால் தானே வளர்ந்தார், அதால தானே சம்பாத்தியம் பண்ணார்.
ம்.
அந்த புகழ் பேர் எல்லாமே எல்லாமே அது அதில் தானே அவருக்கு கிடைச்சிது.
ம். ம்.
திடீர்னு ஒரே நாளையில் மாற்றிட்டு வந்து இங்கே மாற்றிடுவாரா?
எம்ஜிஆருக்கு நிகரானவரா விஜய்?
இல்லை, எம்ஜிஆர் கூட ஒப்பிடுறதுக்கு எந்த வகையிலும் பண்ண முடியாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்துடைய அடுத்த கட்ட நகர்வுகளா அரசியல்ல வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நெருங்கிய தலைவரான அவர் வந்து ஒவ்வொரு கட்டமாக பார்த்து பார்த்து நகர்ந்து வராரு. அதற்கு ஒரு ஒரு படியாக தமிழ்நாட்டை கடந்து புதுச்சேரிக்கும் அவர் கடந்து சென்று தங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு. முதல்ல விஜய் எடுத்திருக்கக்கூடிய இந்த அரசியல் பாதை சரியான பாதை தானா? இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய சரியான பாதையில தான் தவெக பயணிக்கிறதா சார்?
அவருக்கு ஒரு சிந்தனை இருக்குது சார்.
ம்.
சிந்தனையும் எண்ணமும் மட்டும் இருந்தால் போதாது, செயல்படுத்தணும்.
ம்.
உலகத்திலே ச தலை சேர்ந்த சொல் என்பது செயல். நம்ம என்ன செய்திருக்கோம்?
ம்.
ரெண்டு ஆண்டுகள் இந்த கட்சி மூலமாக இந்த இளைஞர்களை எப்படி பயணப்படுத்தியிருக்கோம், இந்த இளைஞர்களுக்கு என்னென்ன சொல்லி கொடுத்துருக்கோம், இந்த இளைஞர்களை பக்குவப்படுத்தியிருக்கோமா, இந்த இளைஞர்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஏதாவது நல்வழிப்படுத்தியிருக்கோமா?
ம். ம்.
இது ரொம்ப முக்கியம் சார். பயிற்சிகள் என்பது ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்போ நம்ம என்ன செய்தோம், அந்த தலைமுறைக்கு என்ன விட்டுட்டு போயிருக்கோம்? சண்டை போடுறதோ சத்தம் போடுறதோ யாராவது ஏதாவது ஒன்று யாராவது ஏதாவது பற்றி பேசினா அவங்களுக்கு கீழே கண்ணா பண்ணான்னு கமெண்ட் பண்ணுறதோ இது ஒரு பெரிய வீரமோ இது பெரிய விஷயமோ கிடையாது.
ம். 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 ம்.
நாளைக்கு இந்த சமுதாயம் நல்ல ஒழுக்கமான சமுதாயமாக மாறணும்னா உங்கள் பங்கு ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு பயிற்சிகள் என்ன கொடுக்குறோம், அந்த தலைமுறையே வழி நடத்துறதுக்கு என்னென்ன நல்ல பாதைகளை எப்படி வழி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
யார் வேணாலும் சண்டை போடுறதுக்கு ஒரு குடிகாரம் போதும், குடிச்சிட்டு சண்டை போட்டுட்டு போயிடலாம், ஒரு கூட ஒரு ஒரு பெரிய கூட்டத்தையே கெடுத்துட்டு போயிடுவான்.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு பக்குவப்படுத்துறதுக்கு உங்களை மாதிரி ஒரு நடிகர் இருக்கும்போது அது பெரிய பலம்.
ம்.
அவர்களை பக்குவப்படுத்த வேண்டும். வளர்ச்சிக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் சொல்லிக் கொடுக்கணும், கல்விக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும், தொழிலுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும், ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனையை சாதுரியமாக எப்படி தீர்க்கணுங்கிறத சொல்லிக் கொடுக்கணும், அதை ஜனநாயக முறையில் எப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்கணும், அன்பான முறையில் எப்படி பண் இந்த திட்ட சட்ட திட்டங்களெல்லாம் அவங்க சரியாக போய் பண்ணுறாங்களாங்கிறதுல எனக்கு பெரிய இது இல்லை, உடன்பாடு இல்லை.
ம். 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 உடன்பாடு இல்ல. ம்.
செய்யணும்.
ம்.
எப்போ பார்த்தாலும் ஒரு சட்டை சச்சரவு, எப்போ பார்த்தாலும் கரூரில் போனால் செத்துட்டான்ட்டு வருது, மதுரை மாநாட்டில் போனால் செத்துட்டான் பிரச்சனை, இதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தால் நாடு வளர்ச்சி அடையுமா?
ம். ம். முடியாது, முடியாது.
நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அன்பும் ஆன்மீகமும் அமைதியும் கலந்த நல்ல சேவை செய்கிறவங்களை பயிற்சி, அதான் பயிற்சி திரும்ப திரும்ப சொல்கிறேன், பயிற்சி பண்ணணும் அவங்களுக்கு.
ம். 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 இல்ல, அது குறைவா இருக்குன்னு பாக்குறீங்களா சார்? இப்ப தாவேக்காட்டையும் குறைவா இருக்கு, விஜய் கிட்டையும் குறைவா இருக்குங்கிறத மாதிரி பாக்குறீங்களா?
நான் விஜயை எப்பவுமே குறை சொல்கிறது கிடையாது. விஜய்க்கு குறைவாக இருக்குது, அவர்கிட்ட இது இல்லைன்னு சொல்கிறது கிடையாது.
ம். ம்.
அந்த அந்த விஷயங்களை மக்களுக்கு கொண்டு செல்கிற பொறுப்பு வந்து தலைமைக்கு இருக்குது. அவர் கூட இருக்கிற அடுத்த கட்ட ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கெல்லாம் இருக்குது. சவால் விடுறதோ சண்டை போடுறதோ பிறரை பழி சொல்கிறதோ பிறர் மேலே தூற்றி பேசுகிறதோ அது யார் வேணாலும் செய்திடலாம்.
ம். ம்.
ஆனால் இந்த சமுதாயத்துக்கு உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது.
ம்.
கடவுள் ஒரு பெரிய இடத்த உங்களுக்கு தந்திருக்கார். அந்த இடத்துல இருந்து அவர்களை நல்வழிப்படுத்துவதும் அவங்கள வளர்வதற்கும் அவங்களை பக்குவப்படுத்துறதுக்கும் உங்கள் வார்த்தையை கட்டுப்படுவாங்க.
ம். ம்.
அதை செய்கிறதுக்கு நீங்கள் அனைத்து முயற்சிகளையும் செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
ம். ஏன்னா இப்ப நீங்க சமீபத்துல பேசுறப்ப கூட சொல்லியிருந்தீங்க, ஆதவுடைய பேச்சுக்கள்லாம் ஆபத்தானது, அவரை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் ஆபத்தானவர்கள்ங்கிற மாதிரி பேசியிருந்தீங்க.
ம் ஆமாம். ம்
இப்ப இன்னைக்கு கூட இந்த புதுச்சேரியில பாத்தீங்க அப்படின்னா, அங்க கொண்டு போய் கூட திமுகவை எதிர்த்து தான் ஆதவுடைய பேச்சுக்கள்லாம் இன்னைக்கு புதுச்சேரியில இருந்துச்சு.
ம்
சிஎம் சார் நீங்க பாத்துக்கோங்க, சிஎம் சார் பாத்துக்கோங்க, தமிழ்நாட்டு போலீஸ்க்கும் புதுச்சேரி போலீஸ்க்கும் வித்தியாசத்தை பாத்துக்கோங்கிற அந்த முரண்பாடுகளான பேச்சுக்கள் இது இது எந்த திசையை நோக்கி நகருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் ம் அதான் சார், இப்பவும் திரும்ப திரும்ப சொன்ன போனால் பழி வாங்க ப பழி வாங்கக்கோ சண்டை போடுறக்கோ வாரவங்க கிட்ட அவங்க வந்து என்றைக்கும் வளர்ச்சிக்கு துணையாக இருக்க மாட்டாங்க.
ம்.
சிஎம் சார் தொட்டு பாருன்னா முன்னால் தொட்டு பாருனாரு, இப்போ சிஎம் சார் பாருங்கன்னா அவர் எல்லாமே நல்லா தானே செய்து கொடுத்துருக்காரு.
ம். ம். ம்.
நீங்கள் சரியாக பண்ணலைங்க. உண்மையை சொல்ல போனால் நீங்கள் சரியாக பண்ணலை.
ம்.
நீங்கள் சரியாக வந்தீங்களா? நீங்கள் எஸ்பி ஆஃபீஸில் கேட்டதெல்லாம் அவங்க எல்லாமே ரெக்கார்டு இருக்குது. எங்களுக்கு இந்த டைமு போதும், இவ்வளோ தான் வருவோம், நாங்கள் எந்த அசம்பாவிதம் இல்லாமல் பண்ணுவோம், எல்லாமே வாக்குறுதிகள் கொடுத்தது எல்லாமே ரெக்கார்டில் இருக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க மேலே பழிய சொல்லக்கூடாது. நீங்கள் தாமதமாக வந்துட்டு அந்த வந்திருக்கவங்க உங்கள் விருந்தினர்கள், உங்களுடைய ரசிகர்களோ உங்களை நம்பி வந்தவங்க, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணுமா, செய்யணுமா, எல்லாமே உங்கள் பொறுப்பு, உங்கள் கடமை.
ம். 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 ம்.
அது முழு பொறுப்பு.
அது ஒரு கட்சியினுடைய முழு பொறுப்பு தான். ம்.
அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாது.
ம்.
நீங்கள் ஒரு கல்யாணம் நடத்துறீங்களா, அந்த கல்யாணம் நடத்துகிறவங்க தான் அங்கே சாப்பாடு கொடுக்குறது, தண்ணி கொடுக்குறது, வரவேற்கிறது எல்லாம் செய்கிறது நீங்கள் தான் செய்யணும்.
ம். ம். ம்.
ஊராம் வீட்டில் வந்தால் செய்வாங்க. அப்போ அதை நீங்கள் தயார் பண்ணி சரியாக பண்ணதை பண்ண தவறிட்டு பிறர் மேல் பழி போடுறது தான் கஷ்டமாக இருக்குது.
இல்லை சார், அதை நேரடியாக கண்காணிக்க தவறிட்டாரா விஜய்ங்கிற ஒரு கேள்வி இருக்கிற ஒரு தலைவராக அதை கண்காணிக்கணும்.
த தவறிட்டாருன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரம். அதான் நான் விஜய் தான் பண்ணாருன்னு நம்ம சொல்லக்கு எனக்கு நான் சொல்ல மாட்டேன். தவறிட்டாங்க இல்லையா? இப்போ இவ்வளோ ஒரு சாவர காரணம் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்காங்க. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் எப்படிங்க ஒரே இடத்துல க நீங்கள் நினச்சி பாருங்க, மனிதர்கள் தானே, மிருகங்களா அவங்கெல்லாம், காட்டுவாசிகளா? அப்போ அவங்களுக்குடைய அதை நம்ம தான் பின்னால் இருந்து அந்த ஒர்க் பண்ணணும். சும்மா யாரையும் பழி போடுறதுக்கோ அவங்கள தப்பு சுட்டி காட்டுறதுக்கோ யார் வேணாலும் ஈஸியாக செய்திடலாம். ஆனால் நீ எப்படிப்பட்டவங்கிறத நீ முதல்ல உணரணும். நீங்கள் என்ன செய்திருக்கீங்க, உங்கள் தப்பு என்ன? ஒரு முதலமைச்சராக இருந்து அவர் எல்லாம் எந்த வகையிலையும் அதை வந்து பெருசுப்படுத்தலை. இது ஒரு விபத்து தான், இதை ஒரு பெருசுப்படுத்த விரும்பலைன்னு அவர் கண்ணியமாக அழகாக ஒதுங்கி போயிட்டார்.
அன்னைக்கே வீடியோ போட்டார் அவர்.
ஆமாம், நீங்கள் திரும்ப திரும்ப அவரை போய் இதில் இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் அவரை குற்றம் சொல்ல
இல்லை. அதுதான் சார், இப்போ தொடர்ந்து முதல் மாநாடாக இருக்கும், இரண்டாவது மாநாடாக இருக்கட்டும், அந்த சுற்றுப்பயணங்களாக இருக்கட்டும், இப்போ புதுச்சேரியாக இருக்கட்டும், திமுகவை தாக்குறது மட்டுமே குறிக்கோளாக வச்சு பயணிக்கிறதுங்கிறது ஆபத்தானதுங்கிறது செல்வகுமார் சாரே சொல்றாரு. அப்படிதான் எடுத்துக்கலாமா?
ஆமாம், இப்போ ஆபத்துங்கிறது இல்லை சார். நீங்கள் ஒரு அரசியல் பண்ணணும்னா நீங்கள் ஏதாவது செய்து காட்டுங்க. நாங்கள் இதெல்லாம் செய்திருக்கோம், நாங்கள் இளைஞர்களை வழி நடத்தியிருக்கோம், கல்விக்கு உதவி இருக்கோம், நீர்நிலைகளை சரி பண்ணியிருக்கோம், விவசாயிகளுக்கு உதவி இருக்கோம், நெசவாளிகளுக்கு உதவி இருக்கோம், அந்த தொழில் வளர்ச்சிக்காக நாங்கள் ஒரு விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அப்படிதான் ஏதாவது செய்யணும் சார் மக்கள்.
ஏன்னா இப்போ குறிப்பா விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்து தான் அரசியல் கட்சியா மாறி இருக்கு. இப்போ கலப்பை மக்கள் இயக்கம் செய்யக்கூடிய அந்த பணிகளுக்கும் இந்த பணிகளுக்குமான வித்தியாசம் குறைவா இருக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா இல்லை சார். எல்லாருக்கும் தெரியும் இது. நம்ம இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால கூட நான் வந்து செண்பகராமன் புதூர்னு ஒரு ஊர்ல, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு செங்கல் சூளையில வேலை பார்க்குறவங்க, அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல கலையரங்கம் இல்லை, அவங்களுக்கு அவங்களுடைய தகுதியை வளர்க்கறதுக்கு அங்கே கலையை வளர்க்கறதுக்கு ஒரு இடம் இல்லைன்னு ஒரு பெரிய கலையரங்கம் கட்டி கொடுத்துருக்கேன், திறப்பு விழா பண்ணிட்டு வந்திருக்கேன். அவங்களுடைய சிறு நிகழ்ச்சிகள், அவங்களுடைய கல்யாணம், காது குத்து விஷயங்களுக்கு அதை பயன்படுத்துகிற மாதிரி அப்படி கட்டி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதற்கு முந்தைய வாரத்தில் குமாரபுரம் தோப்பூரில் அங்கே அரசு பள்ளிக்கு அங்கே நிறைய மாணவர்கள், அதிக மாணவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு மழையிலையும் வெயிலையும் அந்த வகுப்பறைகள் இல்லைனால ஒரு பள்ளிக்கூடத்தையே கட்டி கொடுத்துட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் பொய் வாயில வடை சுடுறது இல்லை. நீங்கள் இப்பவுமே கல்வெட்டுகளே இருக்குது, அந்த ஊர் ஊர் பேரையும் சொல்லிட்டேன். செண்பகராம்பூர்லையும் போய் பாருங்க, திறப்பு விழா இப்போ தான் நடந்துங்க, எல்லா பேப்பர்லையும் வந்திருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னால் குமாரபுரம் தோப்பூர்லையும் பள்ளி கட்டடத்தை கட்டி திறந்திருக்கோம். அதில் கல்வி முதன்மை மாவட்ட அதிகாரியும் அதில் கலந்துக்கிட்டாங்க, எல்லாருமே வந்து திறந்திருக்காங்க. சார் நான் என்ன சொல்கிறேன்னா சார், மக்களை ஒரு நல் வழிப்படுத்தணும். நான் திரும்ப திரும்ப சொல்ல, அவங்களுக்கு ஏதாவது அடுத்த கட் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒன்றால் என்ன செய்தோம், நான் சண்டை சச்சரவு போடுறதுக்கு, ஆ ஓ நீ கத்திட்டு வர்றதுக்கு, யாராவது ஏதாவது சொல்லிட்டு அவங்க மேலே அவங்கள பற்றி கேவலமாக கமெண்ட் போடுறதுக்கு அது அல்ல.
எதையாவது இந்த சமுதாயத்துக்கு நல்ல வளர்ச்சிக்கு ஏதாவது செய்துட்டு போயிடணும் சார்.
இல்ல சார், இப்ப அதுதான் தாவேக்காவையும் மாற மாற விட மாட்டாங்க, விஜயையும் மாற விட மாட்டாங்கிறீங்களா சுத்தி இருக்கிறவங்க?
சுற்றி இருக்கவங்க நல்ல ஒரு நல்ல ஒரு பண்பாடு உள்ளவங்க வேணும் சார்.
ம்.
நல்ல எம்ஜிஆர் அதை தான் பண்ணிக்கிட்டார் சார்.
ம்.
நல்லா படித்தவர்கள், பண்பானவர்கள், திறமையாளர்கள், அந்தந்த ஊரில் நல்ல நல்ல செல்வாக்கு உள்ளவங்க, இந்த சமுதாயத்துக்கு நல்ல ஏதாவது செய்ய செய்யக்கூடியவங்களை எம்ஜிஆர்லாம் கரெக்டாக வச்சுக்கிட்டார் சார்.
ம். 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 ம்.
அதே மாதிரி காமராஜர் அப்படி தான் சார் வச்சுக்கிட்டார்.
ம்.
பெரிய பெரிய தலைவர்கள் அண்ணா அப்படி தான் சார் வச்சுக்கிட்டாங்க.
ம்.
அம்மா கூட நிறைய பேர் திறமையாளர்களை தன்னை விட்டு போனவங்களை, பிரிஞ்சு போனவங்களை கூட திரும்ப எடுத்துக்கிடுவாங்க.
ம்.
கொஞ்சம் திறமை இருந்தால் திறமை உள்ளவர், அந்த மாதிரி திறமை உள்ளவர்களை வச்சுக்கிட்டுமே தவிர எவனோ வந்தவன் வந்துட்டான், இவன் வந்துட்டான், அவன் வந்துட்டான், நீ கையில் அதை சேர்த்துக்கிட்டு இருக்கனால அது ஒரு பெரிய எவ்வளவு பாவ மூட்டைகளோ எவ்வளோ தப்பானவங்களை சேர்க்க சேர்க்க அந்த அந்த இது வந்து உங்களுக்கு தான் அது கஷ்டத்தை தருமே தவிர கண்டிப்பாக இந்த சமுதாயத்துக்கோ உங்களுக்கோ எந்த வளர்ச்சியும் தராது.
ம். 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 இப்ப அதான் விஜய் வந்து எம்ஜிஆரோட ஒப்பிட்டு தான் சிலர் பேசி வருகிறாங்க. விவாத நிகழ்ச்சியா இருக்கட்டும், சமூக வலைத்தளங்களா இருக்கட்டும், இது இதுதான் டாக்காவே போகுதுல்ல. இந்த ஒப்பீடை நீங்க எப்படி பாக்குறீங்க? எம்ஜிஆருக்கு நிகரானவரா விஜய்?
இல்லை, எம்ஜிஆர் கூட ஒப்பிடுறதுக்கு எந்த வகையிலும் பண்ண முடியாது சார். எம்ஜிஆர் வேற, இவர் வேற சார். இவர் ஒரு நடிகராக வெற்றி பெற்றிருக்காரு, இல்லைன்னு நம்ம சொல்லலை.
ம்.
ஒரு மிக உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு, அதை நம்ம தப்புன்னே சொல்லலை.
ம்.
அவருக்காக அவங்க தந்தையார் முதல் நான் முதல் எல்லோரும் உழைச்சிருக்கோம்.
ம்.
அந்த உழைப்பை கூட இப்போ நிறைய ரசிகர்களுக்கு ஒருத்தருக்கு தெரிய கூட செய்ய மாட்டேங்குது.
ம். ம்.
ஒரு நடிகன் பெருசாக வரணும்னா பின்னால் நிறைய பேர் ஒர்க் பண்ணணும் சார். இப்போ யாரை கேட்டால் அது எதுக்கும்பா உடனே. அதனால நான் அதை அந்த டாப்பிக்கே வரல.
ம்.
ஆனால் எம்ஜிஆர் வந்து அப்படி இல்லை சார்.
ம். ம்.
வறுமையின் கொடுமையை பார்த்துட்டு வந்தவர், பிச்சை எடுத்திருக்காரு, பிளாட்பாரத்தில் படுத்திருக்காரு, கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சிருக்காரு, அவ்வளோ ஒரு கூட வேலை பார்த்துருக்காரு.
ம். ம். ம்.
ஒரு நடிகராக அவருக்கே பதினஞ்சு ஆண்டுகள் போராடி இருக்காரு. கட்சியில் ஒரு கட்சியில் ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்து கட்சியில் பொருளாளராக இருந்து எவ்வளோ வேலைகள் பார்த்துருக்காரு.
ம். ம்.
நஷ்டங்கள், துரோகங்கள், பிரச்சனைகள், சவால்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்காரு.
ம். ம்.
அந்த கஷ்ட நஷ்டங்களை பார்த்து அவங்க கூட வாழ்வியல் வாழ்ந்ததுனால ஏழை எளிய மக்களுடைய கஷ்டங்களை அதிகமாக புரிந்து கொண்டவர் எம்ஜிஆர்.
ம். ம்.
அது அந்த அளவுக்கு இவர் புரிந்து கொண்ட அந்த புரியக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க கிடைக்கல விஜய்க்கு.
இல்ல, அவருக்கே நீண்ட காலம் ஆச்சு அரசியல்லையும் சரி சினிமாலையும் சரி.
ஆமாம் ஆமாம்.
கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துலயே வந்து இருபத்தி ஆறுல நம்ம முதலமைச்சர் அப்படிங்கிறத சவால் விடுற அளவுக்கு விஜய் பேசுறாருல்ல, இது ஆசையா பேராசையா சார்?
ஆசை கூட இருக்கவங்க கொடுக்குற ஒரு தப்பான, அதான் சார் திரும்ப திரும்ப கூட இருக்கவங்க நல்ல இடத்துக்கும் கொண்டு போகலாம், கீழேயும் கொண்டு போயிடலாம் சார்.
ம். ம்.
கூட இருப்பவர்கள் கொடுக்குற தவறான ஒரு ஆலோசனைகள், நீங்கள் உடனே சிஎம் ஆயிடலாம், நீங்கள் அப்படி போயிடலாம், அவ்வளோ சம்பாத்தியம் பண்ணலாம், இப்படி பண்ணிடலாம், இது பண்ணிடலாம், இது அவங்களாம் பழி வாங்கலாம்.
ம். ம்.
அன்னைக்கு சொல்கிறார் நாங்கள் ரவுடிகளாகிடுவோங்கிறார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ரவுடிசம் நாங்கள் என்னன்னு காட்டுறோங்கிறாரு ஆதவ்.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் எதுக்கு? நம்ம த பைத்தியக்காரங்கள தமிழ்நாட்டில் இருக்க மக்கள்லாம் எங்களை ரவுடிசம் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன விட்டுருவோமா எல்லாரும்?
ம்.
அந்த மாதிரி தவறான வார்த்தைகள்லாம் கூட இருந்து பண்ணக்கூடாது.
ம்.
பக்குவப்படுத்தணும். அதுக்கு தான் திரும்ப திரும்ப பக்குவப்படுத்துங்க, பக்குவப்ப
இல்ல சார், அது அந்த தலைமை பண்பு தான் விஜயிடம் இல்லையான்னு கேட்கிறேன். இப்ப நான் திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், ஒரு த ஒரு தல தலைமைக்கு கீழே ஒரு தவறு நடக்குதுன்னா அதை வந்து கட்டுப்படுத்த இடத்துல தலைவர்கள் இருப்பாங்க. கலைஞரா இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், உடனே அடிமட்ட உறுப்பினர்ல இருந்து தூக்குவாங்க. அடுத்த கட்டு கட்சியின் அடுத்தவுடைய நிகழ்ச்சிகள் நடவடிக்கைகள் என்னவோ அது சரிவர செஞ்சாங்க. இது இந்த இந்த செயல்பாடு விஜய் கிட்ட இல்லையான்னு கேட்கிறேன். இந்த செயல்பாடு இல்லாமலே எம்ஜிஆரோட ஒரு ஒரு பக்கம் ஒப்பிட்டு பேசுறாங்க. அதை தான் ஒரு கேள்வியா வைக்கிறேன்.
ஒப்பிட்டு பேச விஜய் ஒப்பிட்டு பேசல சார். இப்பவும் நம்ம என்ன சொல்றோம்னா சார், நீங்க பண்றதுக்கு ஆன அனைத்து வேலைகளையும் பாருங்க.
ம்.
இப்போ எம்ஜிஆர் தான் இவர் எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் செய்த செயல்கள்லாம் செயல்பாட்டுக்குள்ள வாங்க.
ம்.
இன்னைக்கு இருக்க பிரச்சனைகளுக்குள்ள சவால்களை கை கையில் எடுங்க.
ம்.
விலைவாசி பிரச்சனை வே தாறுமாறா போகுது, அதுக்குள்ள எங்கேயும் வர மாட்டேங்கிறீங்க.
ம்.
இன்னைக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அந்த விஷயத்தை எப்படி தீர்க்கலாங்கிறதுக்கு வர மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க.
ம்.
இன்னைக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் விவசாயிகளுக்கு இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம். ம்.
ஒரு குளத்தை பத்து குளத்தை சோறு வாருங்கன்னா குத்தூர் வர முடியாத இவங்களால, ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க?
ம்.
அது வந்து அவங்களுக்கு அரசியல் மாதிரி தெரியல.
ம்.
உண்மையை சொல்ல போனால் இதுதான் அரசியல். விவசாயிகள் பிரச்சனை தீர்த்து கொடுக்கறதா அரசியல், மாணவர்கள் பிரச்சனை தீர்த்து கொடுக்கறதா அரசியல்.
ம்.
இன்னைக்கு இருக்க கலாச்சாரத்தில் இப்போ இந்த வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கு ஏதாவது வழிகள் பண்ணணும்.
ம். ம்.
நான் ஒரு பெரிய ஆளுன்னு நீங்க அப்போ அந்த விஷயங்களுக்கெல்லாம் உள்ள கொண்டு வந்து அதுக்கான முயற்சிகள் சித்தாந்தங்கள் அதுக்குள்ள வாங்க.
ஒரு ஒரு மாற்றம் கொடுக்கணும்ல.
சவால் விடுறது யார் வேணாலும் சவால் விடுறாங்க. படங்களில் டயலாக் எழுதி கொடுத்தா யார் வேணாலும் நான் ஒரு நாளைக்கே இந்த நாட்டை மாற்றிடுவேன், நாளைக்கே மொத்த ரவுடியும் அழிச்சிருவேன், நாளைக்கே நீ இருக்க மாட்ட, ஒரே நாளையில பணக்காரனாய, அதெல்லாம் சினிமாவுக்கு ஓகே, ஒரு பாட்டில் எல்லாமே நடந்துரும்.
ம். ம்.
செயல்படுறதுக்கு அது பண்ண முடியாது. அதுக்கு நீங்க நல்ல ஆட்கள் தான் வேணும்.
ம்.
இது நான் விஜய்க்கு அது விஜய்க்கு நீங்க தலைமை சரியில்லை தெரியலன்னு கேட்கறதுக்கு நான் விஜயுடன் இருந்தவர்.
அதான் இப்போ சமீபத்துல செங்கோட்டை ம்.
அதனால் விஜய் தான் தவறு, அதற்கு இப்போ பொறுப்புன்னு என்னால் சொல்ல முடியாது.
ம்.
கூட இருக்கவங்க அவரை வழி நடத்துங்கன்னா ஒரு பெரிய நடிகனாக இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்.
இல்ல அது அந்த அந்த காலகட்டத்தை அவர் எப்போ உணருவாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவர் உணர உணரணும். அதுக்கு தான் நம்ம எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ.
அவர் உணரணும், கண்டிப்பா உணரணும். இது வாழ்க்கை பிரச்சனை. ஒரு சாதாரண மக்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளவு பிரச்சனை இருக்கு நாட்டில்.
ம். ம்.
அப்ப இதை எப்படி வழி நடத்தணும், எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், பெரிய க கஷ்ட சவாலான விஷயங்கள்.
ஏன்னா முப்பது வருஷமா வந்து இயக்கத்திலேருந்து உதவிகள் செஞ்சு கட்சியில வந்து மழை பனி வெயில் எல்லாத்துலேயுமே போஸ்டர் ஓட்டின மக்கள் இயக்கத்தினை சேர்ந்தவர்கள் சில பேர் வந்து இப்போ கட்சியில இருக்காங்க. இப்போ அதை தொடர்ந்து அதிமுகலேருந்து செங்கோட்டையன் வராரு, ஒரு விழாவா கொண்டாடுறாங்க தவெக. இப்போ அடிமட்ட தொண்டர்கள் மனதுல ஒரு ஏக்கம் இருக்காதா?
சார்? இதுதான் சொல்கிறேன் சார். அதாவது ஒரு விவசாயி, அந்த விவசாயி கஷ்டப்பட்டு ஒரு ப ஒரு பருவம் செய்து அவனுடைய உடல் உழைப்பு, பணம் முதலீடு எல்லாத்தையும் பண்ணி ஒரு மரத்தை நல்லா வளர்த்து இருக்கு, வளர்ந்து நல்லா அழகாக இருக்குது, இனி காய் காய்க்கும் பழம் பழுக்கும் என்று இருக்கிற நேரத்தில் எந்தெந்த அந்த பழம் பழுத்து அதை அறுவடை செய்யலான்னு வரும்போது அந்த விவசாயி வரும்போது அதை குரங்குகளும் அணில் ஓணான்களும் பறவைகளும் கொத்தி தின்னு அதனுடைய எச்சத்தை தூக்கி போடுற மாதிரி தான் இந்த விவசாயிகளுடைய நிலைமை பல இடங்களில் நம்ம பார்த்தோம்.
ம். ம். ம்.
விவசாயி மனம் எப்படி வேதனைப்படும் இப்படி ஒரு சூழல் நடந்தா. இதுதான் அந்த ரசிகர்களுக்கும். நம்ம தலைவனை நல்லா பெருசாக வரணும்னு கட்டாபிஷே க கட் அவுட் வச்சிருப்பான், பாலாபிஷேகம் பண்ணியிருப்பான், கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பான். ஆனால் அவனுக்குரிய மரியாதை திறமை உள்ளவர்களுக்கு, நான் எல்லாருக்கும் அதுக்காக கொடுக்கணும்னு சொல்ல, அதில் திறமை உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். கொடுக்காத பட்சத்தில் பட்சத்தில் செங்கோட்டையன் மாதிரி உள்ளவங்களுக்குலாம் ஐம்பது ஆண்டுகள் அவங்க எவ்வளோ ஆண்டு அனுபவிச்சுட்டாங்க. எம்ஜிஆர் காலத்திலேருந்தே அனுபவிச்சிருக்கிறாரு, அம்மா காலத்துலேயும் அனுபவிச்சிருக்காரு. அவர் நிறைய சம்பாத்தியம் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி எண்பது வயசு ஆக போகுது. அவர் இனி வந்து ஒன்றும் பெரிய சாதிச்சு இந்த சமுதாயத்துக்காக ஒன்று பண்ணி இந்த அரசியலில் புரட்சி புரட்டிலாம் ஒன்றும் போட்டுற போகிறது கிடையாது. அவங்க நினச்சிட்டு இருக்காங்க புரட்டி போடுறாரு, ஒன்றும் புரட்டி போட முடியாது. எவ்வளோ பலசாலிகள் இருக்காங்க. இப்போ என்னுடைய ஹிஸ்டரி நான் இப்போ ரெண்டு தான் சொன்னேன். எத்தனை கலையரங்கம் கட்டி கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம். இதே விஜய் கிட்ட தான் பணியாற்றியிருக்கோம், விஜய்க்காக தான் உண்மையாக உழைச்சிருக்கோம். இப்போ எங்களை மாதிரி ஒரு இந்த நாட்டுக்கு செய்யணும், இந்த மக்களுக்கு செய்யணும், உண்மையாக செய்யணும்னு நினைக்கிறவங்க நாங்கள் எங்கே போகிறது? இப்போ எங்களுக்கு வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாது. நடிகன்கிற ஒரு போர்வையில் இருக்கணும், அந்த புகழ் வெளிச்சம் இருக்கணும், இல்லை ஒரு பெரிய கட்சிங்கிற பிம்பத்தில் இருக்கவங்க தான் இங்கே வாழ முடியும், வர முடியும். மற்றவங்க யாருமே வர முடியாதுங்கிற இதில் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்கிறேன்.
சரி, இப்போ அதே போல் குறிப்பாக வந்து விஜயுடைய தந்தை எஸ்ஏசி வந்து சமீபத்தில் சில நாட்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த பேட்டிகள் எல்லாம் விஜய் ஏமாற்றுவதற்காகவே புஸ்ஸி ஆனந்த் சில திட்டங்கள்லாம் செயல்படுத்துவார்னு சொல்லி அவரே பதிவு செஞ்சிருக்காரு. இப்போ நீங்க ஒரு புஸ்ஸி ஆனந்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு தவறான ரூட்டுக்குள்ள இருந்து வந்தவர். அவருக்கு தவறான சிந்தனைகள் தான் தெரியும், அவருக்கு நல்ல சிந்தனைகளே தெரியாது. அவருக்கு அவருக்கு என்ன பெரிய பலசாலி, என்ன செய்திருக்காரு? சந்திரசேகருங்கிறது வந்து ஒரு பெரிய அட்மினிஸ்டர் அவர். அது மட்டும் இல்லை, விஜய்க்கு தந்தை அவர். அவரை கண்ணு கருத்துமா பார்ப்பார். புஸ்ஸி ஆனந்த் எங்கே இருந்து பார்த்துக்கிடுவார்? அவர் அவர் என்ன செய்திருக்காருன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு மனிதனுடைய செயல் திட்டங்கள்னு ஒன்று இருக்குது சார். அந்த செயல் திட்டங்கள் ரெக்கார்டை நீங்கள் எடுத்து பார்க்கணும், அவன் என்னென்ன செய்திருக்கான் அப்படின்ட்டு. அந்த செயல் திட்டங்களில் அவர் எதுவுமே பெருசாக ஒன்றும் பண்ணலை. அங்கேயும் இங்கேயும் ஒருத்தனை சண்டையை தூக்கி தூண்டி விடுறது, அதை பண்ணால் இது வந்துடுங்கிறது, பிரியாணி தின்னுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க, இது சொல்கிறது சாமானியன் ஒவ்வொரு கிராமம் எல்லாரும் சொல்கிறது தான். ஆனால் உன் தனித்தன்மை என்ன, உனக்கு ஒரு இருக்க பொறுப்புக்கு இப்போ நீ வந்து பொதுச் செயலாளர், இப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு திட்டம் தீட்டுறதில் எவ்வளோ வல்லமை இருக்கணும் உனக்குள்ள. அது நம்ம ஒவ்வொரு இடத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவரால் முடியல. அதனால தான் அவர் அந்த வருத்தத்தில் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இயலாமை வேற சார். அதாவது ஆற்றல், இயலாமை, அவங்க அவங்க பல குறுக்கு வழிகளில் தலைமை போஸ்ட்டுக்கு வந்துருவாங்க. அது தவறுங்கன்னு தான் அவர் அவர் தந்தையார் சொல்லிட்டு இருக்காரு. தவறானவங்க உள்ள வந்தா விஜய்க்கு வாழ்க்கை தப்பா போயிடுமே, விஜய்க்கு இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு உயரத்துக்கு வந்திருக்கிறாரு, அவருடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம். இல்ல, இப்போ அந்த இடத்த நெருங்கக்கூடிய ஒரே நபரா இருந்தது வந்து செல்வகுமாருங்கிறது தான் பேச்சாவே இருந்துச்சு.
ம்.
இப்போ அந்த இடம் இல்லாதுங்கிறதுங்கிறது உங்களுக்கு வருத்தமா இருக்கா, ஆதங்கமா இருக்கா?
எனக்கு வருத்தமெல்லாம் இல்லை சார். நான் அந்த வருத்தப்பட்டு கோவப்படுறதுலாம் ஒன்றும் இல்லை.
ஆ.
ஆனால் அந்த இடத்துல இருந்தால் நம்ம எப்படி இருந்திருப்போம்னுட்டு எனக்கு ஒன்று இருக்குது.
ம். ஏன்னா நீங்க இப்ப கலப்பையில செய்யக்கூடிய இதே பணிகள் அங்க தொடர்ந்து இருக்கலாம்ங்கிற.
கண்டிப்பாக செய்திருப்போம் சார்.
ஆ.
நம்ம யார் பேரில் செய்வோம்? அவர் பேரில் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருப்போம், அவர் பேரில் தான் திட்டங்கள் போட்டிருப்போம்.
ம்.
இப்பவும் வருடந்தோறும் அவருடைய பிறந்த நாளைக்கு நான் செய்துட்டு தான் இருக்கேன். இப்பவும் நான் செய்யாமல் அதை செய்கிறதெல்லாம் ஐம்பது பிறந்த நாள்ல ஐம்பது ஆடுகள் கொடுத்துருவேன்.
ம்.
நாற்பத்தஞ்சாவது பிறந்த நாள்ல நாற்பத்தஞ்சு தையல் மிஷின் கொடுப்பேன். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்வியல் அதில் இருக்கும் சார்.
ம். ம்.
திட்டங்கள் அப்படி தான் சார் இருக்கணும். சும்மா போய் நின்றுட்டு திறந்துட்டோம், நாங்கள் ஏதாவது படத்தை போட்டோம், நாங்கள் வந்து எல்லாரும் கூடி ட்ரெய்லரை காமிச்சோம், அதை பண்ணோம், இது வந்து பொழுதுபோக்கு.
ம். ம்.
ஒன்லி பொழுதுபோக்கில் இருந்து நீங்கள் இப்போ அரசியலுக்கு வரீங்க.
ம். ம்.
அங்கே நல்ல செயல் திட்டங்களும் சிந்தனைகளும் இருக்கணும். கல்வி பணிகளில் ரொம்ப குறிப்பாக இளைஞர்கள் தவறான வழிகளில் போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த போதைக்கு போதை விஷயத்தை இப்போ கூட விவேக் பிறந்த நாளைக்கு நான் பண்ணேன். போதை விழிப்புணர்வு, இளம் விதவைகள் அதிகமாக ஆகிறாங்க, அதை தடுக்கணும்னு சொல்லி ஊர்வலம் போகிறேன்.
ஆமா, செய்தியில பா பார்த்தோம் பார்த்தோம். ம். ம்.
ஏன் உங்களால் போக முடியல? அப்படி இல்லை, போதையால் இன்னைக்கு இளைய சமுதாயம் கிட்டு கிட்டுச்சுவராக போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதை கூட விமர்சனம் பண்ணுவான் ஒருத்தன். அதனால என் கடமை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். போதையிலிருந்து விழிப்புணர்வு, ஒரு விழிப்புணர்வை உருவாக்குங்க. ஏன் ஒரு ஊர்வலம் போக மாட்டேங்கிறீங்க?
ம்.
ஏன் அதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பாடத்திட்டங்களை கொண்டு வந்து ஒரு போதனை வகுப்புகள் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம். ம். இன்னும் சினிமா மாதிரியே இருக்காதீங்கங்கிறீங்க.
இதெல்லாம்ப்பா செய்யணும்.
ஆ.
ஒரு இன்னைக்கு ஒரு இளம் விதவைகள் அதிகமாகறாங்கன்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது.
ம்.
அதிகமாக இன்னைக்கு நாற்பது முப்பத்தஞ்சு வயசுல கணவனை இழந்து இளம் விதவைகள் அதிகமாக உருவாகியிருக்காங்க அப்படின்னு உருவாகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி புள்ளி விவரங்கள் சொல்லுது.
ம். ம்.
அப்போ இதுக்கு இதை பற்றிலாம் ஏன் விழிப்புணர்வுலாம் இந்த சிந்தனைக்குள்ளேயே வரமாட்டேங்கிறீங்களே? நான் இந்த சிந்தனைக்குள்ளெல்லாம் வாங்கன்னு சொல்கிறேன். உங்கள் கூட இருந்தால் தானே நான் செய்கிறேன். நான் நானே சொல்கிறதுக்காக இல்லை.
ம்.
என்ன நீங்கள் முன்னுதாரணமாக எடுங்க. நான் ஒரு சாதாரண ஆள் தான், உங்கள் பிஆர்ஓ தான், இல்லைன்னு நான் சொல்லலை.
ம். ம். ம்.
ஆனால் நான் செய்கிறேன்ல.
இல்ல, இப்ப அந்த சாதாரண ஆளு நீங்க தான் உடன் இருந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆனா உங்களே பின்னாடி இருந்து வேற ஒரு இ- இயக்குவது போல ஒரு பேச்சுக்கள் அடிபடுது. இன்னொரு கட்சியை சேர்ந்தவர்கள் இயக்குறாங்க, விஜய்க்கு எதிராக பேச வைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனங்கள் வருதுல்ல.
இல்லை, இது எதை இன்னைக்கு நான் விஜய்க்கு எதிராக பேசுகிறேன்னா, உங்கள் நான் பேசுகிறேன் விஜய்க்கு எதிராக பேசுகிறேன்னா செயல்படுத்துங்க, நல்லது பண்ணீங்களா இன்னும் உங்கள் பேர் உயர்வு அடையும்.
ம். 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 ம்.
நல்ல அந்த சிந்தனை உள்ளவர்களை கூட சேர்த்துக்கிடுங்க. அந்த சிந்தனை உள்ளவர்கள் தான் நல்ல நல்ல திட்டங்கள் செயல்பாடுகள் நடக்கணும், நடத்தணும்னு தான் சொல்கிறேனே தவிர உங்களை தாக்கி பேசலையே.
ம். இப்போ புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, ஜெகதீஷ் இருக்காரு, ஆதவ் இருக்காரு. ஏன் செல்வகுமாரை மட்டும் அஹ், தனியா பிரிச்சு வைக்கணும்? அப்போ அங்க அங்கதானே ஒரு சிக்கல் இருக்கு. ஏன் அப்ப நீக்க வேண்டாம் அவசியம் கிடையாது?
அது அது நான் எங்கே போய் நான் தான் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி, பல முறை சொல்லியாச்சு. அதுக்காக நான் வீட்டில் போய் படுத்து கிடக்க முடியுமா? பத்து பேர் உங்கள் கூட போனால் ஜெய்சிலாம் போய் வீட்டில் போய் படுத்து செத்து போயிட்டான்.
ம்.
ரவிராஜா வீட்டில் போய் படுத்துட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கிடக்குறான்.
ம்.
ஏசி குமார் எந்தால போனான்னு தெரியல, திருச்சி ராஜா எங்கே போனான்னு தெரியல.
ம்.
அதே மாதிரி நானும் வீட்டில் போய் படுத்து கிடந்து ஒதுங்கி நானும் போகணுமா?
ம்.
அதுக்காக பிறந்து வளர்ந்துருக்கோம். எங்கள் அம்மா அம்மா அதுக்காக என்ன பெற்று விட்டுருக்காங்க.
ம்.
என்னுடைய செயல், என் வீரம், என்னுடைய திறமை, என்னுடைய சவால்களை நான் பண்ணி முடிச்சுட்டு தான் போவேன். எனக்கு கடமை சார் அது.
ம்.
ம்.
யாரும் எந்த சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
சார், ஒரு ஒரு கட்டத்துல வந்து நீங்க விஜயை எதிர்க்கணுங்கிற அந்த சூழல் வந்தா எதிர்ப்பீங்களா?
அது எதிர்க்கணுங்கிற இதில் இன்னைக்கு வரை நான் இல்லை.
ம்.
சூழல் வந்தால் என்ன செய்ய முடியும்? இப்போ ஒரு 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 கட்டத்தில் போட்டி பிரச்சனைகளையும் வரும்போது என்ன பண்ண முடியும்?
அதான் தயார், அதுக்கும் தயார் செல்வகுமார்.
நான் இன்னைக்கு வரை என்ன கூப்பிட்டுக்கிடுங்கன்னு தான் சொல்கிறேன். சார், நான் உங்களுடைய உண்மையிலே உங்கள் வளர்ச்சிக்கு முதன்மையாக இருந்தால் நான் உங்கள் அப்பாவுக்கு அடுத்த இடத்துல இருந்ததை எல்லாருக்கும் தெரியும், பத்திரிகையாளர்களும் தெரியும், உலகத்துக்கே தெரியும்.
ம். ம்.
என்னை இன்றும் நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சேர்க்கக்கு பிரிக்கக்கு உங்கள் கூட ஆட்கள் இருக்குது. எப்பவுமே ஒன்றுபடுத்துக்கு ஆள் வேணும் சார், சமாதானப்படுத்துக்கு ஆள் வேணும்.
ம்.
நீங்கள் வந்து உங்க மற்றவங்க நல்ல ஆட்கள் வேணால் வந்தால் அவன் வளர்ந்துருவான்னு நினச்சி பிரிக்கிறதுக்கு உங்கள் கூட இருக்காங்க. அதை சொல்லி இதை சொல்லி புறங்கூறி அந்த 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 நிலைமை தான் இருக்குது.
ம். ஆனா தந்தைக்கே அந்த நிலைமை தானே இருக்கு.
நிறைய பேருக்கு அந்த நிலைமை.
ம். ம்.
அதை வந்து நீங்கள் தான் கவனமாக இருங்கன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம்.
உங்களை குறையே சொல்லலை.
ம்.
நீங்கள் கூட திரும்ப திரும்ப இது விஜய் தான் காரணமா அவர் தான் காரணம், நான் விஜயே சொல்லக்கே மனசு வரல.
ம்.
இவங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக்கிட்டீங்களா நீங்கள் சரியாகிடுவீங்க. சார் அவரை கூப்பிடுங்க சார், என்ன தப்பு இருக்குது?
ம். ம்.
தென் மாவட்டங்களில் நல்ல வலுவாக தானே இருக்காரு, அவருக்கு அந்த பகுதிகளை நல்ல செல்வாக்கூட இருக்காரு, அவருடைய திறமையை பயன்படுத்திக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்றதுக்கு ஏன் ஆள் இல்லை?
ம். ம்.
நான் அப்படி பெரிய என்ன பெரிய வேற என்ன துரோகம் பண்ணிட்டேன்? துரோகம் பண்ணாலும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்னு கூட நான் சொல்லிச்சு பல முறை. என்ன கூப்பிட்டு பேசினா தானே சார் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
ம். ம்.
இருபத்தேழு வருடம் நம்ம
எ- எவ்வளோ எவ்வளோ சார் கேப் இருக்கு உங்களுக்கு அவருக்கு இப்போ?
இல்லை ஒன்றுமே கேப் கிடையாது. இருபத்தேழு வருஷம் தான் உங்க கூட இருந்திருக்கேன்.
ம்.
உண்மை தானே, அதில் பொய் கிடையாது.
ம்.
உங்கள் தந்தையாருக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல முக்கியமான பாலமாக இருந்து பல நல்ல பணிகளும் பல கஷ்டப்படுற காலத்தில் இருந்திருக்கேன், பல சிக்கல்களை சமாளிக்கிற நேரத்தில் இருந்திருக்கேன்.
ம்.
அப்போ அந்த காலத்தில் உங்கள் கூட இருந்த என்ன வந்து இன்னைக்கு நீங்கள் விட்டுட்டு சாதாரண விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது
இல்லை, இப்போ அதுதான் நிறைய பேர் எக்ஸாம்பிளாக பார்க்குறாங்க. செல்வகுமாருக்கு இந்த நிலைமை, நமக்கெல்லாம் என்ன நிலைமை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க நிறைய மாவட்ட செயலாளர்களே.
அது அது உண்மையிலே அப்படி தான் வரும். நீங்கள் யாருமே விட்டு கொடுத்துடக்கூடாது சார். நல்லவங்களை விட்டு கொடுத்துறாங்க, திறமையாளர்களை விட்டு கொடுத்துறாங்க. இப்போ நாமெல்லாம் யாருக்கிட்டையும் சண்டை போட்டதே கிடையாது இதுவரை.
ம். ம்.
இதுவரை சண்டை சச்சரவு எப்பவும் பல கிட்டத்தட்ட நூறு படங்களை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருப்பான பாருங்களாம். சினிமாவில் சிக்கல் உள்ள படங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணால் பிடி செல்வகுமாரை கூப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவ்வளவு சாதுரியமாக, அவ்வளவு மென்மையாக, அவ்வளவு அகிம்சை வழியில் அழகாக பண்ணி கொடுக்குற அத்தனை ஆற்றலும் கொண்டவன் நான்.
ம். ம்.
அவங்க படங்களே பல படங்கள் ரிலீஸுக்கு பிரச்சனைகள் வரும்போது சந்திரசேகர் பிடி செல்வ என்ன தான் அனுப்பிச்சு விடுவார்.
ம்.
செல்வகுமார் போய் அதை பிரச்சனைகளை பார்த்துடுங்க, கவனமாக பார்த்துடுங்க, செய்யிடுங்க.
ம்.
ஏன்னா நம் நான் தான் அதை சரியாக பண்ணி முடி பண்ணி அவருக்கே தெரியாது நம்பிக்கை.
ம். அந்த நம்பிக்கை. ஆ.
ஏன்னா செய்யணும்ல, போயிட்டு பிரச்சனை திரும்ப பிரச்சனையை உருவாக்கி விட்டுட்டு வந்தாங்க.
ம். ம்.
அப்போ இவ்வளவு ஆற்றல் உள்ள நமக்கே என்ன பண்ணனு அடுத்த கட்டம் என்ன பண்ணுறேன்னே தெரியல. இப்போ நம்மளால் வீட்டில் சும்மா இருக்க முடியாது.
புரியுது, புரியுது.
பத்தோட பதினொன்னா போய் என்ன செய்யறது, நம்ம வாழ்க்கை எப்படி முடங்குற ஆள் பிடி செல்வகுமார் கிடையாது.
சும்மா அரைச்சமாவே அரைக்காதீங்க, மாற்றத்தை எதிர்நோக்கி போங்கங்கிறீங்க.
திரும்ப திரும்ப சொல்கிறேன், மாற்றம் மாற்றம்னு சொல்லிட்டு திரும்பி அரைச்சமாவையும் திரும்பி தவறு பண்ணவனையும் திரும்பி ஊழல் பண்ணவனையும் திரும்பவும் ஏதாவது பெரிய பசியில் வேட்டையில் வேட்டையாடலான்னு பசியில் இருக்கவனையும் கூடால வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும் ஒரு தனியாளா?
ஆ. ம். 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 ஒன்றும் விளங்காது.
ம், அவ்வளோதான் நடக்கும். மாற்றம் வேணும்னா நல்ல திறமையாளர்கள், பண்பாளர்கள்,
ஒரு ஒரு நம்பிக்கையோட இந்த இளைஞர் கூட்டம் இருக்கு, அந்த நம்பிக்கையை வீணாக்கிறாங்க.
ஆ நம்பிக்கையான கூட்டங்களை உள்ள இழுங்க.
ம். ம். ம்.
நம்பிக்கையான கூட்டங்களுக்கு பொறுப்பு கொடுங்க. உங்ககிட்ட முதல்ல முந்தி அடிச்சுட்டு தான் வருவான்.
ம்.
திருட்டுத்தனம் பண்ணணுங்கிறவனும் கள்ளத்தனம் பண்ணணும்னு நினைக்கிறவனும் பொறாமை பிடித்தவனும் திறமையற்றவனும் வயசான காலத்தில் உங்ககிட்ட வரத்தான் செய்வான்.
ம். ம்.
நீங்கள் அவனுள்ளே உள்ள விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல பண்பாளர்களும்.
ம். ஏன்னா நீங்க அது குறிப்பிட்டு முன்னாடியே அந்த வார்த்தை சொன்னீங்க. ஆனா அதற்கு ஏத்தாப்போல தொண்டர்களை வந்து இன்னும் தற்கூரி, அணில் இந்த மாதிரி கடுமையான சொற்கள்ல வி- விமர்சனம் பண்ற அளவுக்கு ஆயிட்டாங்க தவெக தொண்டர்கள். அதுவும் வருத்தமான விஷயம் தானே.
அதான் சார், இப்படி இருக்கிறதுனால தானே இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீ ஏன் பயிற்சி வகுப்புகள் நடத்த மாட்டேங்கிறீங்க?
ஆ. ம்.
அந்தந்த மாவட்டங்களுக்கு, ஒன்றியங்களுக்கு, கிராமப்புறங்களுக்கெல்லாம் ஏன் போக இன்னும் போகலையே?
ம். அடிப்படை கட்டமைப்பே இன்னும் வரல.
ஆமாம், நீங்கள் ஒரு புது மாற்றம் வரணும்னா மாற்றத்தை யார் நீங்கள் சொ சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா?
ம். ம்.
சும்மா வெறுமனே ஒரு மீட்டிங் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அந்த மீட்டிங்கில் எங்கேயா நின்று ஏதாவது பேசிட்டா மட்டும் போதுமா?
ம்.
திருந்திருவாங்களா எல்லாரும்? செயல்பாடுக்கு வர வேண்டாமா? அந்த இடத்துக்குள்ளே போகலை தம்பி. நீங்கள் வந்து கீழே வர போகணும்.
ம்.
கீழே வர போகிறதுக்கு அந்தந்த ஊரில் உள்ள திறமையாளர்கள், நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், படித்தவர்கள், பண்பாளர்கள், பொருளாதாரம் தெரிஞ்சவங்க, அந்த புவியியல் அமைப்பு தெரிஞ்சவன், அந்த ஊரில் ஒரு நல்ல செல்வாக்கு உள்ளவன்,
ம். ம். புரியுது, புரியுது. ம். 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 மொத்தமா நல்லவங்களை கூட வச்சுக்கோங்க.
நல்லவங்கள கூட வைங்க, அவருக்கு மாற்றம் வரும்.
ஆ. ம்.
நீ திரும்ப திரும்ப அந்த திருடங்களையும் வெற்றி கிடைக்கும்.
நீங்க ஆசைப்படுற வெற்றி கிடைக்குங்கிறீங்க. ஆ.
திரும்ப திரும்ப அதை திருடங்களையும் திரும்ப திரும்ப இதில் பழுத்து கொட்டை போட்டவனையும் தப்பு பண்ணவனையும் ஊழல் பண்ணவனையும் திரும்ப அவ்வளோத்தையும் கூட வச்சுட்டு பெரிய ஆட்கள் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா?
ம். ம்.
அவன் அவனுக்கு வேலையை கண்டிப்பாக காட்டுவான்,
இப்ப விஜயை கொண்டு வந்து முச்சந்தில நிப்பாட்டினா நிப்பாட்டிடுவாங்க.
கண்டிப்பாக நிப்பாட்டுவான். உங்களுக்கு இப்போ நல்ல பளபளன்னு இருக்க மாதிரி தெரியும். இப்போ யார் கூட இருக்க நீங்கள் பாருங்களேன்.
ம். ம்.
நாஞ்சில் சம்பத்தால் என்ன பண்ண முடியும்? அப்போ நீ ஒவ்வொருத்தரும் ரிட்டையர்ட் ஆகிற ஆட்கள் செங்கோட்டையினால என்ன பண்ண முடியும்? எழுபத்தஞ்சு வயசு பிறகு அந்த கட்சியிலேயே அவர் ஒரு பெரிய அம்மா அம்மா எம்ஜிஆர் மாதிரி உருவாக்கின ஒரு சகாப்தத்துடைய கட்சியே இருந்து அவர் அங்கேருந்து எதுவும் பண்ண முடியல அவரால்.
ம்.
ஏன் கூட இருந்து அவரால் பண்ண முடியல?
ம்.
ஏன் அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு வந்தார்? அந்த கட்சியால் தானே வளர்ந்தாரு, அதால தானே சம்பாத்தியம் பண்ணார்.
ம்.
அந்த புகழ் பேர் எல்லாமே எல்லாமே அது அதில் தானே அவருக்கு கிடைச்சிது.
ம். ம்.
திடீர்னு ஒரே நாளையில் மாற்றிட்டு வந்து இங்கே மாற்றிடுவாரா? ரொம்ப யோசிக்கக்கூடிய விஷயங்கள் சார்.
ம்.
மேலோட்டமாக பார்த்தா அவர் பெரிய ஆள், அவர் அங்கே இருந்தவர், அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஆட்களை கொண்டு வரணும் சார், அப்போ தான் மாற்றம் வரும்.
ம். இருக்காங்க, தேர்ந்தெடுங்க, அவ்வளவுதான்.
ஆமாம்,
ம். இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.